அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அடுத்த பட்ஜெட் மாமா தலைமையில் திமுக தான் போடப்போகிறது என சொல்லி வருகிறார் திமுகவின் வாரிசு தலைவரின் மருமகன். மாமனாரை அரியணையில் ஏற்ற நினைக்கும் மருமகனின் முயற்சிக்கு இப்போது பெரிய முட்டுக்கட்டை விழுந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக எம்எல்ஏக்களை இழுத்து திமுக தலைமையில் ஆட்சி அல்லது பாஜக ஆதரவுடன் திமுக ஆட்சி என்கிற திட்டத்தில் டெல்லியில் சில முக்கிய தலைவர்களை சந்தித்து செயல் திட்டத்தை வகுத்தார் மருமகன். மாமாவின் சம்மதத்துடன் தான் இது நடந்தது. மிக தாமதமாக அறிந்த கட்சியின் தலைவர் அதிமுகவை உடைக்காமல் ஆட்சி அமைக்க முடியும்னா அது எனக்கு சம்மதம், அதிமுகவை உடைத்து ஆட்சி அமைப்பதில் உடன்பாடு கிடையாது என பிரேக் போட்டார். இதனால் மருமகனின் வேகம் தடைப்பட்டது. அமைதியாக இருந்த மருமகன் தற்போது மீண்டும் பழைய டெல்லி தொடர்புகளோடு பேச்சுவார்த்தையை துவக்கியிருக்கிறார். ஆனால் இந்த முறை டெல்லி வாலாக்கள் காத்திருங்கள், கருப்பு பண ஒழிப்பில் பிரதமரின் அதிரடி விவகாரம் சூடு பிடித்திருக்கிறது. இந்த சூழலில் அவரது கவனத்துக்கு தமிழக அரசியலை கொண்டு செல்ல முடியாது. இப்போதைக்கு அந்த திட்டத்தை விவாதிக்க வேண்டாம் என்று கூறியுள்ளனர். அதனால் மருமகன் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாமல் தடுமாறுகிறாராம். மகாபாரதத்தில் மருமகனை அரியணை ஏற்ற ஏகப்பட்ட திட்டங்களை போடுவார் மாமா. தமிழகத்திலோ மாமனாரை அரியணை ஏற்ற ஏகப்பட்ட திட்டங்களை போட்டு வருகிறார் மருமகன். கவுண்டமணி பாணியில் சொல்வதானால் அரசியலில் இதெல்லாம் சாதாரண அப்பா. நன்றி. One India.